إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அல்லாஹ்வே, உன்னுடைய கலாமை கண்ணியப்படுத்துவதற்கும் அதை கற்றுக்கொள்வதற்கும் அதிலிருந்து நேர்வழியை பெறுவதற்கும் தக்வாவை பெறுவதற்கும் எங்களுக்கு அருள் புரிவாயாக. உன்னுடைய வேதத்தோடு ஒன்றி அதை ஓதக்கூடியவர்களாகவும் அதை புரியக்கூடியவர்களாகவும் அதை சிந்திக்கக்கூடியவர்களாகவும் அதன்படி செயல்படக்கூடியவர்களாகவும் எங்களை ஆக்கி அருள்வாயாக. ஆமீன். ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா. அல்லாஹும்ம அல்லிம்னி தஅவீல கிதாபிக் வ ஃபிக்ஹ சுன்னத்தி நபியிக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரிய மாணவிகளே, சகோதரிகளே, சூரத்துன் நபாவை நாம் படித்து வருகிறோம். அதனுடைய இன்ஷா அல்லாஹ் மூன்றாவது பகுதி, அதாவது பதினேழாவது வசனத்திலிருந்து நாம் இன்ஷா அல்லாஹ் இன்று படிக்க இருக்கிறோம். இது மக்காவில் இறக்கப்பட்ட சூரா என்றும், அல்லாஹுடைய வல்லமை, மறுமை உண்மையாக நிகழும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபித்துவம் உண்மை, அவர்கள் அல்லாஹுவின் புறத்திலிருந்து மறைவான செய்திகளை பற்றி என்னென்ன சொல்கிறார்களோ அவையெல்லாம் உண்மை, அவற்றை மறுக்கக்கூடியவர்கள் மிகப்பெரிய வழிகேட்டிலும் சந்தேகத்திலும் முரண்பாட்டிலும் இருக்கிறார்கள், அவர்களுடைய அந்த மாறுபாடு மிகப்பெரிய தவறு என்பதை உறுதிப்படுத்துவதற்காக இறக்கப்படக்கூடிய அத்தியாயங்களில் மிக முக்கியமான அத்தியாயம் இந்த சூரா அன்-நபா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், இன்ன யௌமல் ஃபஸ்லி கான மீகாத்தா, இன்ன யௌமல் ஃபஸ்லி கான மீகாத்தா. இன்ன இது அரபியிலே ஹர்ஃபு தஅக்கீத் என்று சொல்லப்படும், ஹர்ஃப் நாசிபா. அதாவது முபத்ததா கபரிலே இந்த இன்ன என்ற வார்த்தை வரும்போது இது முபத்ததாவை தன்னுடைய இஸ்மாக ஆக்கி கொண்டு முபத்ததாவிற்கு நஸ்பும் ஹபருக்கு தன்னுடைய ஹபர் என்ற அடிப்படையிலே ரஃபும் செய்யும். ஜெயிதுன் காயிமுன் என்றால் ஜெயிது முபத்ததா, காயிமுன் ஹபர், ஜெயிதாகிறவன் நிற்கக்கூடியவனாக இருக்கிறான், இருப்பவனாகும். அப்ப இதே இந்த வார்த்தையில இன்ன என்று நுழையும் போது இன்ன ஜெய்தன் காயிமுன், ஜெய்துன் என்று இருந்த வார்த்தை மர்ஃபூஆக இருந்த வார்த்தை மன்சூபாக ஆகிவிடும். இன்ன ஜெய்தன் காயிமுன். இதை நீங்க மனசுல பதிய வைத்துக் கொள்ளணும். அரபியில எங்கெல்லாம் இன்ன என்ற வார்த்தை வருகிறதோ அதுபோன்று அடுத்த வார்த்தை அன்ன, இன்ன அன்ன, க அன்ன, லாக்கின்ன, லைத்த, லஅல்ல, இந்த ஆறு வார்த்தைகள் எங்கெல்லாம் வருகின்றன, இன்ன அன்ன க அன்ன லாக்கின்ன லைத்த லஅல்ல, இந்த ஆறு வார்த்தைகள் எங்கெல்லாம் வருதோ கண்டிப்பா அதற்கு அடுத்து உள்ள இஸ்மு வந்து நஸ்பு செய்யப்பட்டதாக இருக்கும். இன்னல்லாஹ, இன்ன முஹம்மதன், அஷ்ஹது அன்ன முஹம்மதன். சரிங்களா? இதெல்லாம் நல்லா மனசுல பதிய வைத்துக் கொள்ளணும். சின்ன சட்டம் தான், ஆனா இதை மனசுல பதிய வைத்துட்டா உங்களுக்கு குர்ஆன்ல பெரும்பாலான அந்த புழ-, புழக்கங்கள் எப்படி அரபி வார்த்தைகள் பயன்படுத்தப்படுகின்றன என்பது உங்களுக்கு தெரிஞ்சிடும்.